Hi hello friends, Jas surprise டெலிவரிலேருந்து சவுக்கடி பீச்ன்ற இடத்துக்கு தான் சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம். என்ன ஸ்பெஷல்னு சொன்னால், ஒரு அம்மா பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. அவங்களுக்காக அவங்களோட பிள்ளையெல்லாம் சேர்ந்து அவ சர்ப்ரைஸ் பண்ண சொல்லி நிறைய கிஃப்ட் எல்லாம் கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் கொடுக்கும்போது அவ எக்ஸைட்மெண்ட் ஆகுறாங்கன்னு சொல்லி வாங்க போய் பார்க்கலாம்.
சுற்றமும் உற்றமும் யாருமே.
அம்மாவோட பேர் என்ன? இன்றைக்கு என்ன விசேஷம் உங்களுக்கு? பிறந்த நாளா? எத்தனையா பிறந்த நாள் தெரியாதா?
27.
27ஆ? 77ஆ?
77.
நாங்கள் Jas surprise டெலிவரிலேருந்து வரோம். உங்களுக்கு கேக் நிறைய கிஃப்ட் எல்லாம் அனுப்பியிருக்காங்க, சர்ப்ரைஸாக வாங்கிடுங்க. யார் அனுப்பியிருப்பாங்க உங்களுக்கு சர்ப்ரைஸா?
நம்மளும் பிள்ளைகள் தான்.
பிள்ளைகள் தானே? வேற ஒருத்தரும் செய்ய மாட்டாங்களா?
பிள்ளைகள் செய்வாங்க ஒரு ஆள்.
சொந்தக்காரர்கள்லாம் செய்ய மாட்டாங்களா? இல்லையா? சரி, உங்களுக்கு ஒரு பழக்கூடையும் எல்லாம் வந்திருக்கு, வாங்கிடுங்க. என்னென்ன இருக்கு அதுக்குள்ள பார்த்து சொல்லுங்க. அப்ப என்னென்ன இருக்குண்டு. என்ன இருக்கு தெரியுது இல்லையா? அப்பல், வேற என்ன இருக்கு? அங்க இருக்கு என்ன? சரி, என்ன ஒரு கிஃப்ட் வந்திருக்கு பாருங்க, பிரிச்சு பாருங்களேன்.
ஆனா உண்மையான சாமி எங்க அம்மா தான்.
அம்மாவோட அன்பை வாங்க முடியுமா?
என்ன வந்திருக்கு?
சாரி.
சாரி வந்திருக்கு. என்ன நல்லா இருக்கா கலர்லாம்? சொல்லணும் காய்ச்சா தான். என்ன கிஃப்ட் வந்திருக்கு தருவோம், இல்லாட்டி எடுத்து போயிடுவோம்.
வாங்க முடியுமா?
என்ன ஒரு கிஃப்ட் வந்திருக்கு அது பாருங்க பிரிச்சு. இதுக்குள்ள என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை.
சும்மா சொல்லுங்களேன் பாப்போம். எதிர்பார்க்காத கிஃப்ட் ஒன்று தான். என்ன இருக்கும் பிரிச்சு பாருங்க. என்ன வந்திருக்கு? போன் வந்திருக்கு. என்ன பிடிக்குமா போன்?
ஓ,
அப்ப யார் அனுப்புனேன்னு சொல்லலையே.
அதான் நம்ம மக்கள் தான் இப்படி இருப்பாங்க.
உங்களுக்கு மக்கள் அனுப்பல, வேற ஒரு ஆள் தான் அனுப்பியிருக்கு.
மக்கள் எல்லாம் பொம்பளை மக்களும் ஆம்பளை மக்களும் இருக்காங்க.
அதுல ஒரு ஆள் தான் செய்திருக்கு.
ஆறு
ஒரு ஆளை சொல்லுங்க அப்ப உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஆள் டக்குண்டு யோசிக்காம சொல்லணும் பிடிச்சாலு.
பிடிச்சாருண்டா பிடிச்சாரு விஜயரண்ணா.
அவரு என்ன செய்திருப்பாரு? என்ன ஒரு ஃப்ரேம் வந்துருக்கு பாப்போமா? சரியா கொடுங்க ஃப்ரேம்.
நான் சொல்லுவேன். மூணு எழுத்துல கவிதை நான் சொல்லுவேன்.
பாருங்க அதுல யார் போட்டோலாம் இருக்கேன்னு நல்லா பாருங்க பாப்போம்.
சொல்லட்டுமா? அம்மா.
யார் யார் இருக்காங்க அதுல?
இது மகள்,
அம்மான்னு சொல்லிப்பார், அதை தாண்டி ஏதுரா
ஆ
இது மகள்,
கவிதை.
ஆ ஆ
இது மருமகள், இது மகள், எல்லாம் மக்கள் கூட்டம்
மக்கள் தான் முன்னால காட்டுங்க அப்ப நாங்களும் பாப்போம். ஆ நீங்க இல்லையா அதுல?
நானும் பார்க்கலையே.
நான் பார்க்கல என்ன ஒழுங்கா. சரி பாருங்க, நடுவுல பெருசா இருக்கிற நீங்க தான்.
ஒழுங்கா
மேல இந்த சாரி உடுத்திருக்கீங்க.
சரி சரி.
சரி, அப்ப யார் அனுப்பியிருப்பாங்க?
ஆ சரி, எவ்வளோன்னு சொல்ல மாட்டேங்க.
சொல்ல மாட்டீங்களா? சொல்லு.
உங்களுக்கு ஃபோன் தந்தது வந்து உங்களோட மகள் மேரி.
ஓ,
அடுத்த கிஃப்ட் எல்லாம் தந்தது ஜெயந்தி. ரெண்டு பேருக்குமே என்ன சொல்ல விரும்புறீங்க?
ரெண்டு பேரும் மகள் தான்.
எதிர்பார்த்தீங்களா சர்ப்ரைஸ் பண்ணுவாங்கன்னு?
அவங்க சொல்லிட்டீங்க செய்யணும்.
ஆ ஆ சரி, நாங்கள் எங்களோட Jas surprise சார்பாக நீங்கள் பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சொந்தங்கிறது தங்க மாதிரி, எவ்வளோ இருக்கோ அவ்வளோ சந்தோஷம்.
பிரிந்தே நாம் வாழ்கின்ற போதிலும் நினைவுகள் நம்மை சேர்த்திடுமே. அழகாய் பூ பூத்திட வேண்டிய வேர்கள்.
தாய் சொல்கின்ற வார்த்தைகள் எல்லாம் நோய் தீர்க்கின்ற.